யூதர்கள் எங்க போனாலும் அழிச்சாட்டியம் பண்றதுதான் வேலை. அப்ப நபிமார்கள் நிறைய பேர் அவங்க கொலை செஞ்சிருக்காங்க. அப்ப ஹர்தோஸ்ங்கிற யூதர்களுடைய அதிபதி ஒருவன் இவங்களுடைய மகன் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை கொன்னுட்டான். இவங்க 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 வஃபாத் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க மகன் வஃபாத் ஆயிட்டாங்க. தாவூது நபியினுடைய பதினாவது பதினாலாவது தலைமுறையாக பிறந்தவர்கள் தான் ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம். தாவூத் இருந்தவர்கள் மூசா நபிக்கு பிறகு சுமார் ஆயிரத்தி எட்நூறு வருஷம் கழிச்சு பிறந்தாங்க. மூசா நபி வாழ்ந்துட்டு இந்த உலகத்தை விட்டு மௌத்தாகி எத்தனை வருஷம் கழிச்சு ஜக்கரியா நபி வாழ்றாங்க? ஆயிரத்தி எட்நூறு வருஷம் கழிச்சு தான் ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம் வாழ்றாங்க. பைத்துல் முகத்தஸை பாதுகாத்தார்கள், மரியம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பாதுகாத்தார்கள். وَكَفَّلَهَا زَكَرِيَّا كُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا الْمِحْرَابَ وَجَدَ عِندَهَا رِزْقًا قَالَ يَا مَرْيَمُ أَنَّى لَكِ هَذَا قَالَتْ هُوَ مِنْ عِندِ اللَّهِ إِنَّ اللَّهَ يَرْزُقُ مَن يَشَاءُ. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபை மூன்றாவது நாளுடைய தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரா சூரத்து ஆலு இம்ரான், நபிமார்கள் பிறந்த ஒரு அற்புதமான குடும்பத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சூரா இன்றைய தினம் ஓதப்பட்டது. அந்த சூறாவினுடைய பெயரே ஆலு இம்ரான், இம்ரானுடைய சந்ததிகள் என்ற அர்த்தம். இம்ரான் என்ற ஒரு குடும்பத்தார்கள் அவர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூறாவை மூன்றாவது சூரா. அந்த சூறாவிற்கு பெயரே ஆலு இம்ரான், இம்ரானுடைய குடும்பத்தார்கள். இந்த குடும்பத்துல தான் நிறைய நபிமார்கள் பிறந்தாங்க. சக்கரியா நபி, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், மரியம் அம்மா, ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம், இப்படி நிறைய நபிமார்கள். இந்த குடும்பம் தான் பைத்துல் முகத்தஸை பாதுகாத்த குடும்பம். இன்னைக்கு மிகப்பெரிய போராட்டத்திற்கு இடையிலே அங்கு பலஸ்தீனத்திலே முஸ்லீம்கள் கஷ்டப்படுகிறார்களே, அந்த பூமியை பாதுகாத்த ஒரு மிகப்பெரிய குடும்பத்தை பற்றி சொல்லக்கூடிய வரலாறு நிறைந்த ஒரு சூறாவைத்தான் இன்றைய தினம் அல்லாஹு தாலா இறக்கி வைத்த ஒரு அற்புதமான சூரா. இந்த சூறாவினுடைய ஆரம்பத்திலேயே அல்லாஹு தாலா சொல்லி காட்டக்கூடிய ஜக்கரியா நபியை பற்றி அல்லாஹு சொல்கிறான். வகஃபலஹா ஜக்கரியா குல்லமா தகல அலைஹா ஜக்கரியல் மிஹ்ராப். மரியம் அலைஹி வஸலாத்து வஸலாம் ஒரு பெண்ணாக இருந்து அவர்கள் ஈசா அம்மாவை பெற்றெடுக்கிறார்கள். அவங்க பிறந்ததே ஒரு பெரிய கதை. அல்லாஹு தாலா அந்த இம்ரானுடைய குடும்பத்தார்கள் பைத்துல் முகத்தஸை பாதுகாப்பதற்காக எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா இந்த பைத்துல் முகத்தஸுக்கு நாங்கள் என்ன செய்யறோம், நேர்ச்சை செஞ்சு அந்த குழந்தைய நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி துவா செய்கிறாங்க. ஆண் குழந்தை வேண்டி அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறாங்க. ஆனால் பிறந்ததோ பெண் குழந்தை பிறக்கிறது. இப்போ பெண் குழந்தையை கொண்டு போய் இப்போ அல்லாஹு தாலா உத்தரவு போட்டோம், இப்போ நம்ம நியத்து வச்சாச்சு, நேர்ச்சை வச்சாச்சு, பள்ளிவாசலுக்கு நான் குழந்தையை கொடுத்துட்றேன்ட்டு. இப்போ பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த அம்மாவை கொண்டு போய் எங்க விட்டுறாங்க? பைத்துல் முகத்தஸ்ல. இப்போ அந்த குழந்தையை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யார் அப்படின்னு ஒரு இருபத்தோரு பேர் போட்டி போடுறாங்க. யாரு? அந்த மரியம் அம்மாவை பாதுகாக்கக்கூடிய பொறுப்புல ஒரு இருபத்தோரு பேர் போட்டி போடுறாங்க. வதாலிக்க மின் அம்பா இல கைபி நூஹீஹி இலைக்கு வமா குன்த லதைஹிம் இது இல்கூன அக்லாமஹும் ஐயுஹும் யக்ஃபுலு மரியம். மரியமை யார் எடுத்து பாதுகாப்பது என்று அவர்களுக்கு மத்தியிலே போட்டி போடுகிறார்கள். அந்த போட்டியிலே முடிவாக சீட்டு குலுக்கி போடப்பட்ட அந்த சீட்டை ஆற்றிலே தூக்கி வீச சொல்கிறான் அல்லாஹ். ஆற்றிலே தூக்கி வீசியவுடன் அந்த என் யாருடைய சீட்டு ஆற்றிலே மிதக்கிறதோ அந்த சீட்டில் யாருடைய பேர் இருக்கோ அவர் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களை பாதுகாத்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் உத்தரவிடுகிறான். இப்போ அங்கு உள்ளவங்கெல்லாம் அந்த முடிவை ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்போ சீட்டு குலுக்கி போடப்படுகிறது. சீட்டை ஆற்றுல தூக்கி போட்டுட்டாங்க. ஜக்கரியா நபியினுடைய பேர் தாங்கி அந்த சீட்டை தான் ஆற்றிலே மிதக்கிறது. அவங்க தான் மூத்தவங்களும் கூட. அந்த இருபத்தி ஓரு பேர்ல ஜக்கரியா நபி தான் வயதிலே முதிர்ந்தவர்கள். இப்போ சின்ன பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் அந்த பெண் பிள்ளையை நம்பி விட முடியாது. இப்போ வயதிலே மூத்த ஆள்கிட்ட அந்த அம்மாவை விடுறாங்க. பைத்துல் முகத்தஸுனுடைய சாவி நீண்ட நெடிய காலம் பாதுகாப்பிலே இருந்தது ஜக்கரியா நபியுடைய கையில தான். ஜக்கரியா நபி தான் அந்த சாவியை வச்சிருந்தாங்க ரொம்ப வருஷமா. ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க தான் அந்த பைத்துல் முகத்தஸுனுடைய சாவியை, இந்த இறை இல்லங்கள், மூன்று இறை இல்லங்கள் புனிதமானது. மதீனாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல், மக்காவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல், ஜெருசலத்திலே பைத்துல் முகத்தஸ் என்ற பலஸ்தீனத்தினுடைய பள்ளிவாசல் மிக புனிதமான பள்ளிவாசல். இப்போ அந்த அம்மாவை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு வந்துருச்சு? ஜக்கரியா நபிக்கு வந்தாச்சு. இப்போ ஜக்கரியா நபி மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள போய் பள்ளிவாசல போய் அப்பப்போ பார்த்துக்குவாங்க. இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் ஜக்கரியா நபி உள்ள போறாங்க. எங்க? மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் தங்கி இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள. தஹலா அலைஹா ஜக்கரியா அல் மிஹ்ராப், பள்ளிவாசலுடைய மிஹ்ராபிற்குள் அவர்கள் நுழைகிறார்கள். பைத்துல் முகத்தஸுடைய பள்ளிவாசல் மிஹ்ராபுக்குள்ள. வஜத இன்தஹா ரிஸ்கா, அங்கே உணவு தானியங்கள் எல்லாம் இருக்கிறது. இவங்க கொண்டு போய் கொடுக்கல, அந்த பிள்ளையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இவங்களுக்கு தான் இருக்குது. ஆனா உணவு தானாக இங்கே இருக்கிறது. உடனே கேட்கிறாங்க, காலையா மரியம், மரியமே, இன் அன்னி லக்கி ஹாதா, இதெல்லாம் உன்னை கொண்டு வந்து கொடுத்தது யாரு? இந்த சாப்பாடு இந்த உணவெல்லாம் உனக்கு கொண்டு வந்து கொடுத்தது யாரு? காலத், அந்த அம்மா சொல்றாங்க, அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அந்த சின்ன பொண்ணு அவங்க சொல்றாங்க, சின்ன பொண்ணு தான், அவங்க பெரிய வயசானவங்க கிடையாது. இந்த சின்ன பொண்ணு அவங்க சொல்றாங்க, ஹுவ மின் இந்தில்லா, இது என்னுடைய இறைவனிடத்திலிருந்து வந்த உணவு, எனக்கு அல்லாஹ் கொடுத்தா. இன்னல்லாஹ் யர்சுக்கு மை யஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு இவ்வாறு உணவளிக்கின்றான் என்று ஜக்கரியா நபிக்கு சொன்னாங்க. இப்போ அந்த பிள்ளைக்கு அல்லாஹ் தானா உணவு கொடுத்திருக்கிறானே, இப்போ இது ஒரு பரக்கத்து வாய்ந்த இடம். எந்த இடம்? அந்த மெஹராபுங்கிறது ஒரு பரக்கத்து வாய்ந்த இடம்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப இப்படிப்பட்ட இந்த புள்ளைக்கே அல்லாஹ் கொடுக்கும்போது எனக்கு தரமாட்டானா? இப்ப ஜக்கரியா நபிக்கு வயசு எத்தனை தெரியுமா? நூத்தி முப்பது வயசு. இந்த சம்பவம் நடக்கும்போது வயசு எத்தனை? நூத்தி முப்பது வயசு ஜக்கரியா நபி. இப்ப பாக்குறாங்க, இது ஒரு பரக்கத்தான இடம் போல தெரியுதுன்ட்டு அந்த மிஹ்ராப்லயே உட்கார்ந்துட்டாங்க.
அந்த மிஹ்ராப்லயே உட்கார்ந்துட்டு துவா செய்யறாங்க. ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, அந்த இடத்திலேயே அமர்ந்து கொண்டு ஜக்கரியா நபி அல்லாஹ் இடத்திலே துவா செய்கிறார்கள். யா அல்லாஹ், எனக்கு ஒரு சாலிகான குழந்தையை தரமாட்டாயா? மரியமுக்கு உணவுலாம் கொடுக்கிற, சாப்பாடெல்லாம் கொடுத்தைய, எனக்கு ஒரு ஒரு நல்ல குழந்தையை தரமாட்டாயா? குழந்தையைத்தானு நபி கேட்கல, துர்ரியத்தன் தொய்யிபா, ஒரு அழகான நல்ல புள்ளைய, சாலிகான புள்ளைய, சேட்டை பண்ணாத ஒரு புள்ளைய, ஒரு தையிபான ஒரு புள்ளைய எனக்கு யா அல்லாஹ் தா அப்படின்னு யார் கேட்கிறாங்க? எந்த இடத்திலே அல்லாஹு தஆலா பரக்கத்தை மரியம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுத்தானோ, எங்க பரக்கத்து இருக்கோ அதை தேடி போறதா மனிதர்களுடைய இயல்பு. எங்க செல்வாக்கு இருக்கோ, எங்க செல்வம் இருக்கோ அவங்கள சுத்தி தான் ஈ மொய்க்கும். அத மாதிரி எங்க அல்லாஹ் உணவளித்தான் என்பதை நபி சக்கரியா நபி புரிந்து கொண்டு அந்த இடத்திலேயே அமர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹ் கிட்ட கேட்டுட்டே இருந்தாங்க, எனக்கு ஒரு புள்ளையை தான்னு. அப்படியே அல்லாஹு தஆலா ஒரு குழந்தையை கொடுத்துட்டான் ஜக்கரியா நபிக்கு. அந்த குழந்தையை கொடுத்தது மட்டும் இல்ல, அந்த குழந்தைக்கு பேரை அல்லாஹ்வே வச்சுட்டான். எல்லாருக்கும் பேரை அவங்கவுங்க தாய் தகப்பன் தானே வைப்பாங்க. ஆனா ஜக்கரியா நபிக்கு பிறந்த பிள்ளைக்கு பேரை அல்லாஹ்வே வச்சுட்டான். இஸ்முஹு யஹ்யா, அவருடைய பேர் என்ன பேரு? யஹ்யா அப்படின்னு பேரு. ஜக்கரியா நபிக்கு பிறந்த அந்த பிள்ளையினுடைய பேர் என்ன பேரு? யஹ்யா அலைஹி வஸலாத்து வஸலாம். இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க இதை, மலக்குமார்கள் வந்து உனக்கு உங்களுக்கு நீங்க உங்களுடைய துவா அல்லாஹ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டான், ஏத்துக்கிட்டான், உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது. நூத்தி முப்பது வயசு, அந்த அம்மாவுக்கு தொண்ணூறு வயசு, அவங்க மனைவிக்கு எத்தனை வயசு? தொண்ணூறு வயசு. எப்படி நான் இதை நம்புறது? இதை எப்படி நான் நம்புறது? கால ரப்பி ஹபிலி மில்லதுன்க துர்ரியத்தன் தொய்யிபான் துவா செஞ்ச உடனே குழந்தை வரணும் அல்லாஹ் சொல்லிட்டா, இதை நான் எப்படி நம் நம்புறது? உடனே அல்லாஹு தஆலா அதுக்கு ஒரு அத்தாட்சியை சொன்னானா, சலாசத்து ஐயாமின் இல்லா ரம்சா. நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்கல்ல, அல்லாட்ட பேசிக்கிட்டே இருக்க போய் தான் அல்லாஹ் உங்களுக்கு குழந்தைய கொடுத்தா, ஒரு மூணு நாள் உங்களுக்கு பேச்சு வராது. மூணு நாள் உங்களுக்கு பேச்சு வராது. எந்த மூணு நாள் பேச்சு வராது நீங்க நினைச்சுக்கிட்டீங்களோ, நீங்க எப்போ ஊமையா மூணு நாள் மாறுறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு குழந்தை கிடைக்குன்னு நீங்க நினைச்சுக்கங்க. ஆனா அந்த மூணு நாள் ஊமையா ஆயிட்டீங்கிறதுக்காக அல்லாவை திக்ரு செய்யாம இருந்துடாதீங்க, அல்லாவை திக்ரு செய்யாம இருந்துடாதீங்க. வாய்க்குத்தான் அல்லாஹ் பூட்டு போட்டிருக்கா, ஆனா மனசுக்கும் கல்புக்கும் அல்லாஹ் பூட்டு போடல. நீங்க அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டே இருங்கள் அந்த மூணு நாள் அப்படின்னு அல்லாஹு தஆலா சொல்றா. அதே மாதிரி மூணு நாள் இவங்களுக்கு திடீர்னு பேசாம ஆயிட்டாங்க. எப்போ பேசிக்கிட்டே இருந்தவங்க ஒரு மூணு நாள் மட்டும் பேச்சே வரல. அப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க, அல்லாஹ் நமக்கு குழந்தைய தரப்போறா. அந்த குழந்தைக்கு பேர் என்ன பேரு? யஹ்யா அலைஹி வஸலாத்து வஸலாம். இது ஜக்கரியா நபியினுடைய கதை. சுமார் முன்னூறு ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். ஜக்கரியா நபி எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க? முன்னூறு வருஷம். குர்ஆனிலே கூறப்பட்ட இருபத்தைந்து நபிமார்களிலே ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களும் ஒரு அற்புதமான நபி, ஒரு சிறந்த நபி. ஜக்கரியா என்று சொன்னால் திக்ரு செய்யக்கூடியவர் என்று அர்த்தம். அந்த நாட்டினுடைய பாசையில, அந்த நாட்டினுடைய மொழியில அல்லாஹுவை நினைத்து கொண்டே இருக்கக்கூடியவர் அர்த்தம். இங்க யாருடைய வாரிசு நமக்கு தெரியுமா?
இவங்க யாருடைய வாரிசு? தாவூது நபியினுடைய பதினாவது பதினாலாவது தலைமுறையாக பிறந்தவர்கள் தான் ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம். தாவூது நபி இந்த உலகத்தை ஆட்சி செய்தார்கள். சுலைமான் நபியினுடைய பாப்பு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? அந்த தாவூது நபியினுடைய பிள்ளையாக, பேர பிள்ளையாக பதினாலாவது தலைமுறையிலே பிறந்தவர்கள் தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். சுலைமான் நபியினுடைய மகன் ருஜஹிமீன் அப்படின்னு ஒருத்தங்க இருந்தாங்க. சுலைமான் நபிக்கு பிறந்த புள்ள, ஆண் குழந்தை, ருஜ ருஜிஹி மீன் அப்படின்னு அவருடைய வழியில வந்த ஆஜரின் மகன்தான் ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம். பதினாலாவது தலைமுறையாக பிறந்தவர்கள். மூசா நபிக்கு பிறகு சுமார் ஆயிரத்தி எட்நூறு வருஷம் கழிச்சு பிறந்தாங்க. மூசா நபி வாழ்ந்துட்டு இந்த உலகத்தை விட்டு மௌத்தாகி எத்தனை வருஷம் கழிச்சு ஜக்கரியா நபி வாழ்றாங்க? ஆயிரத்தி எட்நூறு வருஷம் கழிச்சு தான் ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம் வாழ்றாங்க. பைத்துல் முகத்தஸை பாதுகாத்தார்கள், மரியம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பாதுகாத்தார்கள், ஈசா நபியை அப்படியே பாதுகாத்து போஷித்து வளர்த்தவர்களுடைய மிகப்பெரிய தந்தையாக இருந்து செயல்பட்டவர்களுடைய ஒரு பங்கு ஜக்கரியா நபி அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு உண்டு. இவங்க மிகப்பெரிய ஒரு நபியாக இருந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சாங்க. உங்களுடைய இறுதி காலகட்டத்தை பத்தி சொல்லும்போது வரலாறுகள் சொல்லப்படுகிறது. இவங்களை வந்து இவங்க காலகட்டத்துல வாழ்ந்த யகூதிகளுடைய மன்னன், இவங்க காலகட்டத்தில் இருந்த யகூதிகளுடைய மன்னன், யூதர்களுடைய அதிபதி ஹர்தோஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன். யூதர்கள் எங்க போனாலும் அழிச்சாட்டியம் பண்றதுதான் வேலை. அப்ப நபிமார்கள் நிறைய பேர் அவங்க கொலை செஞ்சிருக்காங்க. அப்ப ஹர்தோஸ்ங்கிற யூதர்களுடைய அதிபதி ஒருவன் இவங்களுடைய மகன் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை கொன்னுட்டான். இவங்க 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 வஃபாத் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க மகன் வஃபாத் ஆயிட்டாங்க. முப்பது வயசா இருக்கும்போது யஹ்யா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்கள அந்த யூதருடைய அதிபதியான ஹர்தோஸ்ங்கிற மன்னன் யஹ்யா நபியை கொலை செய்து விட்டான். இப்ப இவங்களையும் கொலை செய்யறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். யாரை கொலை செய்யறதுக்காக? அந்த காலத்துல மரியம் அம்மாவையே தவறு தவறாதான் பேசுனாங்க, ஈசா நபியை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படி ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு மத்தியில தான் பைத்துல் முகத்தஸை சுத்தி இவங்க வாழ்ந்துகிட்டே இருந்திருக்கிறாங்க. இப்படி வாழ்ந்துகிட்டே இருக்கும்போது இவங்களை கொலை செய்யணும்ட்டு ஒரு கூட்டம் துரத்தி கொண்டே வருகிறது. யாரை கொலை செய்யறதுக்காக? ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை கொலை செய்வதற்காக ஒரு கூட்டம் துரத்தி கொண்டே வருகிறது. இவங்க மரங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அரண் அடர்ந்த காட்டு பகுதியில் நடந்து கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான்டா நேரம், இதுதான் நேரம், இவரை காப்பாத்துறதுக்கு ஆளே கிடையாது. இந்த காட்டுக்குள்ள வச்சு இவருடைய கதையை முடிச்சிட வேண்டியதான். யார் கதையை முடிச்சிட வேண்டியதா? ஜக்கரியா நபி கதையை இந்த காட்டுக்குள்ள வச்சே முடிச்சிட வேண்டியதா அப்படின்னு யூத கூட்டங்கள் நினைத்த அந்த வேளையிலே கொலை செய்வதற்காக துரத்தி கொண்டே ஓடி வருகிறார்கள். இவங்க வேற வழியே இல்லை, வேற வழியே இல்லை. தன் நிலையை மறந்து விட்டார்கள். தன் நிலையை, ஒரு நபிங்கிற அந்த ஒரு நிலையை மறந்துட்டு பக்கத்துல இருந்த மரத்திட்ட போய் பேசுனாங்களா, என்னை எப்படியாவது காப்பாத்து, என்னை எப்படியாவது காப்பாத்து. யார்கிட்ட போய் பேசியிருக்காங்க? மரத்திட்ட போய் பேசியிருக்காங்க, என்னை எப்படியாவது காப்பாத்து அப்படின்ன உடனே உடனே மரமும் நபில்லா கேட்கிறாங்க.
ரசூல்லா அப்படி சில மரத்துக்கெல்லாம் சலாம் சொல்லியிருக்காங்க. இங்க வான்னா வந்திருக்கு, மரம் அப்படியே நடந்து வந்திருக்கு. இன்னைக்கு உம்ராக்கு ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவங்களாம் அந்த மரத்தை அந்த இடத்த காட்டுவாங்க. நபி சொன்ன உடனே ஒரு மரம் நகண்டு அப்படியே நபி பக்கத்துல வந்துச்சான். இப்படி நிறைய சம்பவங்கள் நபிமார்கள் பேசியதாக நிறைய சம்பவம் இருக்கு. இப்ப ஜக்கரியா நபி பேசின உடனே என்னை எப்படியாவது காப்பாத்து அப்படின்னு சொன்ன உடனே அந்த மரம் அப்படியே ரெண்டு துண்டாக பிளக்கிறது. எந்த மரம்? ஜக்கரியா நபி பேசியவுடன் அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள அந்த மரம் ரெண்டு துண்டாக பிளக்கிறது. உடனே உள்ள போயிட்டாங்க ஜக்கரியா நபி. இவங்க துரத்திட்டே வந்த உடனே பின்னாடி விரட்டி கொண்டே வருகிறார்கள். மரத்துக்குள்ள போயிட்டாங்க. ஷைத்தான் பார்த்துட்டான். இந்த வேலையெல்லாம் யாருடைய? யூதர்களை இவ்வளவு ஆட்டம் போட வைக்கிறது யாருதா? அல்லாஹ் உட்கார்ந்துட்டு அங்க வேலை செய்யறா. யூதர்கள் தலையில யார் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா? ஷைத்தான் உட்கார்ந்து ஆட்டிக்கிட்டு இருக்கிறா. அது தெரியாம யூதர்கள் ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப ஷைத்தான் இந்த நபி இப்ப மரத்துக்குள்ள போன உடனே இப்போ அவனுக்கு வேகம் வேற வருது. என்னடா செய்யறது, இவர் உள்ள போயிட்டாருன்னா அல்லாஹ் பாதுகாத்துருவானே அப்படின்ன உடனே உள்ள போன மனுஷனுடைய ஜிப்பாவை சட்டையை கொஞ்சம் லைட்டா பிடிச்சி இழுத்துட்டான். இவங்க உள்ள போய் மறைஞ்சுக்கிட்டாங்க. ஆனா ஜிப்பா தெரியுது. இவங்க தேடிக்கிட்டே வராங்க. யூதர்கள் தேடிக்கிட்டே வந்தவங்க ஒவ்வொரு மரமா பாக்குறாங்க. இங்கதானே வந்தாரு, எங்க போனாருன்னு தெரியல. உடனே ஒரு வெள்ளை சட்டை மட்டும் தெரியுது. எங்க? ஒரு மரத்துக்கு பக்கத்துல. தெரிஞ்ச உடனே அப்ப ஆள் இங்கதான் இருக்கிறாரு, நெருப்பு வச்சிட வேண்டியதான். என்ன செஞ்சிட வேண்டியதா? இந்த மரத்துக்கு நெருப்பு வச்சிட வேண்டியதான். அப்பவும் ஷைத்தா அந்த மக்கள்கிட்ட போய் பேசுறானா, மனித ரூபத்துல ஷைத்தான் போய் அந்த மக்கள்கிட்ட பேசுறானா, பா நெருப்புலாம் வைக்காதீங்கப்பா, நெருப்புலாம் வைக்காதீங்க, பெரிய ரம்பத்தை எடுத்துட்டு வாங்க, இந்த மரத்தை அறுத்து பார்த்தோம் உள்ள இருக்காரா இல்லையான்னு நம்ம பார்த்தாதான் தெரியும். இந்த ரம்பத்தை வச்சு என்ன செய்வா? மரத்தை அறுத்துருவோம். எவ்வளவு ஐடியா கொடுக்குறான் பாருங்க ஷைத்தா. இந்த ரம்பத்தை வச்சு மரத்தை அறுத்துருவோம். உடனே அறுக்கிறாங்களாம். என்ன செய்யறாங்க? ரம்பத்தை வைத்து மரம் அறுக்கக்கூடிய ரம்பத்தை வைத்து மரத்தை அறுத்தவுடன் அவர்களுடைய ரத்தம் சொட்டுவது தெரிகிறது. அவர்கள் உயிர் போகக்கூடிய அந்த வேலைகளை பல்லாட்ட தௌபா செய்றாங்க. பல்லாட்ட தௌபா செய்றாங்க, கதறுகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருகிறார்கள். இறைவா என்னை மன்னித்து விடு அப்படின்னு கேட்கிறாங்க. கொஞ்சம் அமைதியா இருந்துக்குங்க. அல்லாஹ் பேசுறான். இப்போ அல்லாஹ் என்ன செய்யறா? பேசுறா. கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க கேட்கக்கூடாத ஒண்ண கேட்டுட்டீங்க, கேட்கக்கூடாத ஒண்ண கேட்டுட்டீங்க. என்ன கேட்கக்கூடாது? மரத்திட்ட போய் உதவி கேட்டிருக்க கூடாது, அதை கேட்டுட்டீங்க. நான் நினைச்சா உங்களை காப்பாத்திருக்க மாட்டேனா? நான் நினைச்சா உங்களை காப்பாத்திருக்க மாட்டேனா? ஏன் மரத்திட்ட போய் கேட்டீங்க? முதல்ல எல்லாம் என்கிட்ட கேட்டிருக்கணும், இப்ப என்கிட்ட பாவம் மன்னிப்பு கேட்கறீங்களே. இப்ப ரொம்ப தலைக்கு வந்த உடனே உயிர் போக போகிறது என்று தெரிந்த உடனே இப்போ நீங்க பாவ மன்னிப்பு கேட்கறீங்களே, இப்ப அமைதியா இருங்க. இப்ப என்ன செய்யுங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க. இல்லைன்னு சொன்னா உங்களுடைய நபி பட்டமும் பறந்து போய்விடும். இல்லைன்னு சொன்னா என்ன ஆயிரும்? உங்களுடைய நபி பட்டமும். மனிதர்கள் இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அனைத்தையும் மறந்த நூத்தி முப்பது வயசுல அல்லாட்ட கேட்டு ஒரு அற்புதமான குழந்தையை பெற்றெடுத்தவர்கள் சில நேரத்துல அப்படி ஆயிட்டாங்க. வேணும்னு அவங்க செஞ்ச காரியம் இல்லை, வேணும்டா செஞ்சாங்க.
வேணும்ட்டு போய் மரத்துல போய் கேட்டாங்க? அப்படி இல்லை. அந்த நிலை, அந்த நேரத்தில் அவர்களை ஷைத்தான் மறக்கடித்து விட்டான். மறதி என்பது ஷைத்தானின் மூலமாக வருவதுதான். அந்த நேரத்துல அந்த தன் நிலையை மறந்து மரத்திடத்துல உதவி கேட்டாங்க. இப்ப அல்லாஹு தாலா சொன்னானா, இப்ப கொஞ்சம் நீங்க அமைதியா இருங்க, பொறுத்துக்குங்க, பொறுமையாக இருந்திருங்க. இன்னல்லாஹ் மஅஸ்ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான், இல்லைன்னு சொன்னா வேற மாதிரி ஆயிரும் நிலைமை அப்படின்ன உடனே சக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம் பொறுத்து கொண்டார்கள். தன் உயிரை ஷஹீதாக நீத்தார்கள். அந்த இடத்திலேயே தன் உயிரை ஷஹீதாக்கி கொண்டார்கள். முன்னூறு வயசுல அவங்க வஃபாத்தானதாக வரலாறுகள் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அற்புதமான நபியினுடைய வரலாறை ஓதி காட்டிய சூறாதான் இன்றைய தினம் ஓதப்பட்டது. நீங்க எடுத்து ஓதி பார்த்தீங்கன்னா, நீங்க தமிழ்ல வாசிச்சு பார்த்தீங்கன்னா வருது ஜக்கரியா ஜக்கரியான்னு. இன்னைக்கு ஓதப்பட்ட சூறாக்கள்ல சூரத்து ஆல் இம்ரானுடைய ஐந்தாவது ஆறாவது பக்கத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஜக்கரியாங்கிற பேர் நிறைய இடத்துல வரதை நம்ம பார்த்துருக்கலாம். நம்ம ஊர்லயும் நிறைய பேருக்கு ஜக்கரியான்னு பேர் வச்சிருக்கிறாங்க, இன்னும் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது அரபி வார்த்தையா எந்த வார்த்தைன்னு தெரியாது. ஆனா ஒரு நபியினுடைய பெயர் என்ற அடிப்படையிலே ஜக்கரியா என்று நிறைய பேர் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். குர்ஆன் கூறக்கூடிய அற்புதமான நபிமார்களிலே ஒருவர் தான் ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம். அவருடைய வரலாறை எடுத்து படித்து பார்ப்போம். தமிழிலே நீங்கள் நெட்ல தட்டி பார்த்தீங்கன்னா ஜக்கரியா நபி வர்றதை நம்ம பார்க்கலாம். இருபத்தஞ்சு குரான்ல கூறப்பட்ட இருபத்தைந்து நபிமார்களிலே ஒரு அற்புதமான நபி ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம். அவர்களை பற்றி நாம் வாசித்து பார்ப்போம். அல்லாஹு தாலா அந்த நபியை எப்படி வாழ்வை பொருந்தி கொண்டானோ, நூத்தி முப்பது வயதுல அவர்கள் செய்த துவாவை எப்படி அங்கீகரித்து கொண்டானோ, துவா செய்வதற்காக பைத்துல் முகத்தஸே உடைய கையில கொடுத்து வச்சிருந்தானே சாவி, பைத்துல் முகத்தஸுடைய சாவியே அவங்க கையில கொடுத்து வச்சு ஒரு அற்புதமான பாக்கியத்தை அந்த நபிக்கு அல்லாஹு தாலா கொடுத்தானே. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கும் தர வேண்டும். வாழ்விலே எல்லா விதமான பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அல்லாஹு தாலா தந்து நிரப்பமான ஒரு வாழ்வாக வாழக்கூடிய பாக்கியத்தை என்றும் எப்பொழுதும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. மௌத்து வரை, இறுதி வரை அல்லாஹுவிடத்திலே உதவி கேட்டு இறைவா என்னை நீ காப்பாத்து என்று சொல்லி வாழக்கூடிய மௌத்து வரை அந்த நிலையிலேயே இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. வாஹு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா.